ஏன் அர்ஜுன் இப்படி பண்ற? இப்பாவது நீ பவிய உன் ஃப்ரெண்டா நினைக்கலாம்ல.
இல்லைண்ணா, பவி உன்னோட உயிரை காப்பாத்திருக்கால, இதுக்கப்புறமா அவளை நீ எனிமையா நினைக்கிறது தப்பு தானே? அவகிட்ட வந்து பேசுனா.
என்னாலலாம் முடியாது.
பாவம் அர்ஜுன், அவ நீ என்னதான் அவளை எனிமையா ட்ரீட் பண்ணாலும் அவ உனக்கு ஹெல்ப் தானே பண்றா. இப்போ கூட நீ பவிய ஃப்ரெண்டா நினைக்கலன்னா பவி ரொம்ப ஃபீல் பண்ணுவா. அவ மட்டும் இல்லைன்னா இந்நேரம் உனக்கு என்ன ஆயிருக்கும்?
விடு விடு.
போ போ போ.
நீ பவிய மாட்டி விட பாட்ட, ஆனா அவ உனக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கா. அவ உண்மையாவே ரொம்ப கிரேட்ண்ணா.
போ அர்ஜுன், நீ ஏன் போய் பவி கிட்ட பேசு. பவிக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். இந்த சாக்லேட்டை நீ ஏன் அவகிட்ட கொடுத்தா பவி ரொம்ப சந்தோஷப்படுவா. இந்தா புடி அர்ஜுன்.
ஆமாண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
இல்ல, என்னாலாம் போய் அவகிட்ட கொடுக்க முடியாது.
இவ்வளோ சொல்லி இறங்கி வர மாட்டேங்கிறியா அர்ஜுன்? உனக்கு ஈகோ ரொம்ப ஜாஸ்தி தான்.
சரிண்ணா, நீ கொடுக்க வேணாம். நீ கொடுக்க சொன்னேன்னு சொல்லி நாங்க கொடுக்கட்டுமா?
ஆமா அர்ஜுன், உன்னை சேவ் பண்ணதுக்காகவாச்சும் இதுக்கு ஒத்துக்கோ.
சரி போங்க.
ம்.
ஹாய் பவி.
ஹாய்.
இது என்ன தெரியுமா?
சாக்லேட்.
இது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
உனக்கு தான். இதை யார் கொடுக்க சொன்னான்னு தெரியுமா?
யாரு?
அர்ஜுன் தான்.
அர்ஜுனா எனக்கு சாக்லேட் கொடுத்தா? சும்மா பொய் சொல்லாதீங்க.
நிஜமாதான் பவி, நீ அர்ஜுனை சேவ் பண்ணல, அதுக்கு தான் அர்ஜுன் உனக்கு இந்த சாக்லேட்டை கொடுக்க சொன்னான்.
நம்ப முடியலையே.
ஐயோ ப்ராமிஸா, அர்ஜுன் சொல்லாம உனக்கு சாக்லேட் தர எங்களுக்கு எப்படி தைரியம் வரும்? அவன் கொடுக்க சொன்னதுனால தான் நாங்க கொடுக்குறோம்.
ஆமா பவி, இந்தா புடி.